டே அண்ணா, டே அண்ணா எழுந்துடுறா. இது எல்லாமே என்னோட தப்பு தான்டா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு. டேய் அண்ணா.
ஆமா, உன் அண்ணனுக்கு இப்ப என்ன ஆச்சுன்னு அழுதுகிட்டு இருக்க?
ஆமா, பப்ளுக்கு உடம்பு சரியில்லையா என்ன? எனக்கு கூட இப்ப அப்படிதான் தோணுது.
இல்ல இல்ல, அவன் உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. டேய் அண்ணா என்ன மன்னிச்சிடுறா.
அப்ப என்னதான் பிரச்சனைன்னு கொஞ்சம் சொல்லுப்பா.
ஆமா, அவருக்கு என்ன பிரச்சனை சொல்லு சொல்லு.
ஆமா, அவருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு சொல்லு.
அது காலையில நடந்த சம்பவம். இங்க ஒரு பழம் இருக்கு, இத நான் டேஸ்ட் பண்ணி பாக்குறேன்.
டேய் தம்பி நின்றோம். இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் இந்த பழத்தை பார்த்ததே இல்ல. உனக்கு புரியுதா இல்லையா?
அதனால என்ன, நீ சும்மா இருடா. நீ இத வாங்கிக்கலாம்னு நினைக்காத.
நான் சொல்றதை கேளு, அதை தூக்கி எரிஞ்சிடறான்.
இத நான் தூக்கி போட மாட்டேன், நான் சாப்பிட்டு பார்க்க தான் போறேன். நீ இதை சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த பழம் எவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு நீயே சொல்லுவ.
எனக்கு திடீர்னு திடீர்னு என்ன ஆச்சு?
நான் இந்த பழத்தை டேஸ்ட் பண்ண போறேனே. டே அண்ணா, டே அண்ணா, என்னாச்சு உனக்கு? என்னாச்சு அண்ணா?
ஆ, இவங்களுக்கு எது நடந்தாலும் என் மேல எதுக்கு பழிய போடுறாங்க? எனக்கு கூட தான் இப்போ உடம்பு ரொம்ப முடியாம இருக்கு. ஆ, அட என்னப்பா இது, எனக்கு பயங்கரமா பசிக்குதே. ஆ, அடடா சூப்பரு, எனக்கு ஃப்ரூட்ஸா? <laughs> உண்மையிலே எனக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டமான நாளுன்னு தான் நினைக்கிறேன். ஆஹா, திடீர்னு எனக்கு என்னாச்சு? எனக்கு ஏன் தலை சுத்துற மாதிரி இருக்கு? எனக்கு திடீர்னு என்ன ஆச்சு? ஆ, இப்பதான் ஞாபகத்துக்கு வருது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பழமா தாண்டா இருக்கணும். மொத்தமா இந்த மரத்தையே வெட்டி போட்டுற வேண்டியதாண்டா. எஸ்கேப்டா. ஆனா எனக்கு இதால ஒரு பெனிஃபிட் இருக்கே. இப்ப ஒரே ஒரு கரடி மட்டும் தான் மீதி இருக்கு. இப்ப நாம ஒரு கரடியை மட்டும் சமாளிச்சா அதுவே போதும்.
நடந்தது ஒரு விபத்து தான் டப்ளு. நீ தைரியமா இரு, சந்தோஷமா இரு.
அதெல்லாம் சரிதான், ஆனா என் அண்ணனுக்கு என்னாச்சுன்னே தெரியலையே. அவன் மரத்தை வெட்ட ஆரம்பிச்சிட்டான் போல.
நம்ம எல்லாரும் சேர்ந்து அவனோட திட்டத்தை முறியடிச்சிடலாம்.
வாங்க போலாம்.
ம்.
டப்ளு, உங்ககிட்ட ஏதாவது யோசனை இருக்கா?
ம் ம்
என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. அப்புறம் லக்காவை ஒரு வழி பண்ணிடலாம். நான் சொல்றதை கேட்டுட்டு என் பின்னாடி வாங்க.
இவன் என்ன சொல்றான்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. நில்லுங்க.
ஆ, அது என்னடா சத்தம்? அது இது அந்த ஆந்த பயலாச்சே. நான் இப்போ உடனே இதை ஃபாலோ பண்ணி ஆகணுமே. அந்த பிளேடோட சத்தத்தை கேட்டு அவங்க நான் மரத்தை வெட்டிக்கிட்டு இருப்பேன்னு நினைப்பாங்க. இது எல்லாமே வெறும் நடிப்பு தான். இங்க என்னடா நடக்குது?
முதல்ல சிட்டு போய் அட்டாக் பண்ணட்டும், அப்புறம் நாம போலாம்.
என்ன இவ்வளவு வேகமா தடுக்கிறான்?
சிண்டு, சிண்டு.
ஓ ஓ ஓ பாபு,
மகாராஜா,
உனக்கு இது வேணுமாடா? சரி, அப்புறம் நான் இங்க இருக்கேன்டா.
எங்க போனாவ?
நான் இங்க இருக்கேன்டா. அடே இங்க இருக்க.
நில்லு,
பயங்கரமா வலிக்குதே.
மாட்டிக்கிட்டியா?
இது எல்லாமே உன்னோட வேலை தானடா. அடே முட்டாள் குரங்கு பயலே.
இப்ப அடுத்தது என்னோட டர்ன். உனக்கு என்னாச்சு? நான் உன்னை எப்படியாவது காப்பாத்தி ஆகணுமே.
எல்லாரையும் ஏமாத்திட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கோம். டே லக்கா, நீ உடனே இந்த காட்டை விட்டு வெளியில போயே ஆகணும்.
அடே வாடா, இவ்வளவு நேரமா நான் உனக்காக தான்டா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். உன்னால முடிஞ்சதை பண்ணிக்கிட்டா பார்க்கலாம்.
இப்ப நான் உன்னை என்ன பண்றேன்னு பாரு லக்கா, இதோ வந்துட்டேன்.
வாடா.
என் கால்ல குத்திருச்சு குத்திருச்சு, வலிக்குது வலிக்குது வலிக்குது.
நான் தப்பிச்சுட்டேன்டா. ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் பண்ண பாத்தியா? ஆ, என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓட பாக்குறியாடா?
நீ இங்கே இருடா, ஒரே நிமிஷத்துல திரும்பி போற.
ஓடுறா, சரியான பயந்தா கோலி.
டேய் அண்ணா, என்னால அவனை சமாளிக்க முடியலடா. என்னால லக்காவை தனியாலாம் தோக்கடிக்க முடியல. எனக்கு உன் உதவி தேவை. ஏன்னா நீயும் நானும் ஒன்னா சேர்ந்தாதான் அவனை தோக்கடிக்க முடியும். இப்ப நான் என்னடா பண்ணுவேன் சொல்லுடா. என்னால அந்த லக்காவை எதுவும் பண்ண முடியல. நான் இப்ப என்ன பண்றது? ஏதாவது பண்ணி ஆகணும். ஏதாவது பண்ணணும் பண்ணணும், அவனை ஏதாவது பண்ணி ஆகணும். டேய் அண்ணா, நீ தாண்டா வரணும். அண்ணா, நீ ஏந்திரிச்சிட்டியா? நான் உன்னை நினைச்சு எவ்வளவு கவலைப்பட்ட தெரியுமா? எனக்கு உன் உதவி தேவைப்படுது.
அப்படியா? நம்ம சாப்பிட்ட பழம் அதுல ஒரு போதை இருக்குடா.
டேய் அண்ணா, நீ பழைய மாதிரி சரியாயிட்டல்ல.
அந்த லக்கா எங்க இருக்கான்? மரத்தை வெட்டுற சவுண்ட் கேட்டுக்கிட்டு இருக்கடா.
சரியா சொன்னடா அண்ணா.
வா, சீக்கிரம் போலாம்.
அந்த துர்நாற்றம் பிடிச்ச கரடிகளை பத்தி நினைச்சாலே அருவருப்பா இருக்கு. இதை ஈஸியா வெட்டிவிட்ட.
திடீர்னு எனக்கு என்னாச்சு? நான் அந்த பழத்தை தானே சாப்பிட்டேன்.
அந்த லக்கா மரங்கள் எல்லாத்தையும் வெட்டிக்கிட்டு இருக்கான். நம்ம போய் அவனுக்கு சரியான பாடங்களை கத்து கொடுத்துட்டு வந்துடலாம்.
கொஞ்சம் நன்றா தம்பி. இங்க பாரு, என்கிட்ட இப்ப கூட கொஞ்சம் பழங்கள்லாம் இருக்கு. நான் என்ன நினைக்கிறேனோ அதான் நீ நினைச்சிருக்கியா?
என்னடா இது திடீர்னு எனக்கு ரொம்ப குளிருது. ஆ, என்னோட தொப்பி எங்கடா போச்சு? அடே, உனக்கு தான் உடம்பு சரியில்லாம போச்சு இல்ல, நீ எப்படா எழுந்து வந்த? அந்த கரடி பயலுக்கு உடம்பு சரியாக ரொம்ப டைம் ஆகும்ல நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த தடி பயலுக்கு எப்படி இவ்வளோ சீக்கிரம் சரியாயிடுச்சுன்னு புரியலையே. ஆனா நான் மட்டும் ஒரு வாரத்துக்கு படுத்தே கிடந்ததே. அந்த கரடிக்கு ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்களே. இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
விசித்திரமா இருக்கு, அவன் எந்த பக்கம் போனானே தெரியல. இப்ப என்ன பண்றது?
வாடா, நம்ம இந்த பக்கம் போலாம் தம்பி.
சரி.
வெற்றியை நான் நெருங்கி வந்ததுக்கு அப்புறம் கூட தோத்து போயிட்டேனே.